ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல அருமையான மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அம்மா கும்பராசிக்கு தான் இந்த பலனை சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து நீங்கள் வியப்பாக கேட்கலாம். உண்மையில் உங்களுக்கு தான். உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனி உடன் யார் பயணிக்க போகிறார்? செவ்வாய் ஏற்கனவே உச்சம், இப்போ வந்து ராசிலேயே பயணிக்கிறார். அவர் மூன்று பத்துக்குரியவர். தொழிலில் ஒரு நல்ல சாதனை செய்யணும், அச்சீவ் பண்ணணும், தொழிலில் ஒரு பேர் புகழெல்லாம் வரணும், அதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறேன், வியூகம் அமைக்கிறேன் அப்படின்னா இது சரியான தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் ஆப்டு, தொழிலுக்காக முயற்சி பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப அரு அருமை. இது ஒரு இடத்துல வேலை பார்ப்பதற்கு அப்படின்னு வந்து எடுத்துக்கணும். ஒரு முதலீடு போடுறோம், ஒரு விஸ்தாரப்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் கவனம் தேவை. கடன் வாங்கி போட போகிறேன், ஒரு பெருசாக பண்ண போகிறேன்னா அதெல்லாம் கவனமாக இருக்கும். அந்த ஏரியாவில் போய் கை வைக்கக்கூடாது. ஒரு இடத்துல வேலை பார்க்குற வேலையை மாற்ற போகிறேன், ஒரு வெளியூர் வேலைக்கு முயற்சி செய்கிறேன், ஒரு ஒரு எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்றதுக்கெல்லாம் ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு தொழிலை சார்ந்த ஒரு மேற்படிப்பு படித்து ஒரு இன்க்ரிமெண்ட்டு வரப்போகுது, ஒரு ப்ரமோஷனுக்கு பண்ணுறன்றதெல்லாம் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். பண வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் வரும், அந்த பணத்தை வந்து திட்டமிட்டு செலவு செய்யணும்னு சொல்லியாச்சு. கோபம், குழப்பம், முன்கோபம், சந்தேகம், எரிச்சல், அது என்னதானே தெரியாது, ஒரு சோர்வு, ஒரு மன சோர்வு, எழுந்து செயல்படவே முடியாது, சோம்பி படுத்துக்கலாமா அப்படின்னு இருக்கும். அது எங்கேருந்து தான் வரும்னு தெரில. அதை மட்டும் தகர்த்தெறிஞ்சிட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை வந்து செய்தாலே கும்பத்திற்கு ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு சிலருக்குலாம் நிரந்தர சொத்து, பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, ஒரு வீடு ரெனோவேட் பண்ணி இல்லை ஒரு இடம் வாங்குறது, இதற்கான ஒரு செலவுகள், வண்டி வாகனம் பழுது, இதெல்லாம் ப பண்ணிக்கலாம். ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் சேர்க்கை, இதெல்லாம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம கிடைச்ச படிப்பு, அதே போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து பல தடை தாமதங்களை தாண்டி இது பண்ணும். என்ன இருக்கும் உள்ளுக்குள்ளே அப்படின்னா, நம்ம மார்க் எடுத்துருவோமா, நம்ம வந்து சிறப்பாக செயல்பட்டுருவோமா, நம்மளுக்கு கிடைச்ச படிப்பே கிடைக்குமா அப்படின்றதுல ஒரு குழப்பெல்லாம் ஒரு இருக்கும். எல்லாருக்குமே அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலே இருக்காங்கன்னா ஒரு நல்லா ஒரு தொழில் அமைஞ்சால் கூட அதில் ஒரு சந்தேகம் இருக்கும். குடும்பத்தில் பண வருவாய் வந்தால் கூட இந்த வருமானம் ஒரே நிலையாக இருக்குமான்ற ஒரு பயம் இருக்கும். ஒரு திருமண பேச்சுவார்த்தையே செய்கிறோன்னா கூட இந்த நல்லபடியாக முடியணுமே அப்படின்ற ஒரு பயமும் ஒரு குழப்பமும் ஒரு பதட்டமும் இருந்து கொண்டே இருக்கும். அதை வந்து அந்த சனி செவ்வாய் கூட்டணி வந்து பண்ணும். அதெல்லாம் இப்போ வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் இறை வழிபாடை வச்சுக்கணும். நடப்பதெல்லாம் நமக்கு நல்லதாகவே நடக்குது, அதை செஞ்சிருவாங்க இவங்கெல்லாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு வழக்கு, வம்பு சார்ந்த விஷயங்கள், கடன் வாங்குகிற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து மாணவர்கள்லாம் வந்து உங்களுடைய வெல்விஷர்ஸு, உங்களுடைய சீனியர்ஸு, இல்லை உங்களுடைய குருமார்களை ஆலோசனை செய் கேட்டு நீங்கள் எடுப்பதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கல்யாண விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் முடிவடையும். உங்கள் எதிர்த்தரப்புக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கா மாதிரி பொருத்தம் பார்த்துக்கொள்ளணும். கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போகணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டம் வந்து இந்த கருத்து மோதல்கள்லாம் கலந்து கொள்ளாதீங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாதீங்க. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகும். பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். போராடி வாங்கணும், அதுலேயும் வெற்றி கண்டுருவீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு வந்து வயதில் மூத்தவங்களுக்கு நார்மல் லைஃபு, போகுது அப்படின்னாலே பெரிய சந்தோஷம் இந்த மாதம் கும்பத்துக்கு. அதுதான் பேரின்பம். எதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழிலோ உங்களுடைய ரொட்டீன் லைஃபு பாதிக்காத வரையில் செல்லும்பொழுது ரொம்ப சிறப்பு. நடைப்பயிற்சியும் உணவு பழக்க வழக்கங்களில் புதுசாக வந்து ஒரு உணவு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயம் ஏற்பட்டுடும். அது எதுலன்னு சொ கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு உணவுலையோ ஒரு தண்ணிலேயோ ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த டஸ்ட் அலர்ஜிலாம் ஒத்துக்காது. அந்த மாதிரிலாம் அந்த காலகட்டம் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இந்த வாக்கு கொடுக்கறதெல்லாம் விட்டுடணும். கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன பண்ணலாம் ஆப்டான நேரம்னா, உங்களுடைய வாழ்வை தொழிலை முன்னேற்றுவதற்கு உரிய பாதையில் உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து போடுங்க. ரிப்பீட்டடாக போடணும். ஒரு தடவை போட்டுட்டு விட்டுடக்கூடாது. அப்படி பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. கும்பம் இந்த மாதம் வந்து இன்பமே எப்படிமா அப்படின்னா, ரொட்டீன் லைஃப் வந்து சிறப்பாக வந்து கடந்து வந்துடுங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு மனசோர்வுலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னா நிம்மதியாக வந்து உங்களுக்கு என்ன மியூசிக் கேட்குமோ, என்ன பிடிச்ச உணவோ அதெல்லாம் சாப்பிடுங்க. அந்த ஸ்பைசிஸ் ஃபுட்டு, ஆயிலி ஃபுட்டு இதெல்லாம் விட்டுடணும். நம்ம ஏழரை மணிக்கு மேலே சாப்பிட்ற பழக்கத்தையே வச்சுக்கக்கூடாது. இந்த புளித்த ஏப்பெல்லாம் வரும். இந்த இரவில் வந்து அசைவ உணவுகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. சின்ன ஒரு உடலை பார்த்தோன்னா தலைவலி தானே வயிற்று வலி தானே விட்டுறக்கூடாது. நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய வந்து இந்த ஆவியில் வேக வைத்த உணவுகளையும் இயற்கை பொருட்களையும் பழ வகைகள், காய்கறிகள் எல்லாம் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும்பொழுது ரொம்ப உடலுக்கு சிறப்பாக இருக்கும். உடல் வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப கவனம் தேவை. ஸ்கிட்டாகி சிராய்ப்பு காயங்கள்லாம் ஏற்படும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். பண வரவு சரியாக இருக்கும். அதற்கேற்றார் மாதிரி செலவுகளும் இருக்கும். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்தே அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராமநவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராமநவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர் மோர் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடக்கும் நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்துலேயும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் போது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.